எங்கள் சின்னையா பற்றியும் அவங்க குடும்பத்தை பற்றியும் பேசுகிறாங்க. நான் ஏறக்குறைய 45 வருடமாக மகளிர் அணி தலைவராக இருந்தேன். மன்னிய சங்கத்திலிருந்து மாநில முதல் முதல் கட்சி தொடங்கின போது முதல் பெண்மணி நான் தான் மாநில தலைவராக இருந்தேன். அதிலிருந்து இப்போ அவங்க கூட தான் பயணிச்சுட்டு இருக்கேன் எல்லா நிலையிலும். இப்போ திடீரென்று பெரிய ஐயா அவர்கள், ராமதாஸ் ஐயா அவர்கள் நிர்பத்தின் காரணமாகவும் சூழ்நிலை கைதியாக அவர் யாரோ சொல்லி கொடுத்ததை எழுதி கொடுத்ததை தான் இப்போ சொல்லியிருக்கார். அவர் நிச்சயமாக தான் பிள்ளைய அது மாதிரி பேசியிருக்க மாட்டார். அதே போல் நானும். ஆனால் அவங்க வீடை பற்றி எனக்கு எல்லாரும் தெரியும். சத்தியமாக சொல்கிறேன், வெள்ளிக்கிழமைதும் சொல்கிறேன், நிச்சயமாக சத்தியமாக ஐயா அப்படி பண்ணலை.
ஐயா எந்த நிர்பந்தத்துல வந்து அப்படி பண்ணிருப்பாரு மேடம்?
ஏதோ வந்து ஆமாம், ஏன்னா இரு யாரோ தாரோ வந்து சொல்லி கொடுத்துட்டு யார் என்னவோ ஏதோ கோவத்தில் அப்படியே அது அந்த யாரோ அடித்தாங்கன்னு சொல்கிறாங்க.
யார தவறா வழி நடத்துறா, யார் நிர்பந்தம்?
அதை வந்து இவர் அடித்தா மாதிரி அவரை கொடுத்துட்டாங்க.
ஐயாவை யாரோ தவறா வழி நடத்துறாங்க.
ஐயாவை தவறாக வந்து பயன்படுத்துறீங்க. ஊடகங்கள் வந்து சத்தியமாக சொல்கிறேன், ஊடகங்கள் வந்து தவறான வழியில் நீங்கள் வந்து மிகைப்படுத்துறீங்க.
இல்ல, நாங்க தவறா எங்க ஐயா சொன்னதை பதிகிறோம்.
அதாவது ஆமாம், அதான் எல்லாம் பேச எல்லா ஊடகமும் அதாவது எப்படி தான் நீங்களாம் பேசுறீங்களோ, சின்ன ஐயாவை தாழ்த்தியும் பெரிய ஐயாவை உயர்த்தியும் அவரை உயர்த்தியும் இவரை தாழ்த்தியும் திரும்ப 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 எத்தனையோ நடக்குது. அதெல்லாம் வரல. இதை தான் அந்த குடும்பத்தை பற்றி அப்படி வெள்ளமாக பேசுறீங்க, சக்கரை மாதிரி இனிக்குது.
இல்ல, பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு பாமக தலைவர் மீது.
அவங்க ஐயா வந்து குற்றச்சாட்டுகளை ஐயா குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. அது வந்து பேப்பரை பார்த்தீங்களா? அவர் பேசணும்னா அவர் தானாக பேசியிருக்கணும். நான் சொல்கிறேன், அது அவர் பேசலைன்ற சத்தியமாக சொல்கிறேன் நான்.
அது யார் எழுதி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து அதெல்லாம் எனக்கு தெரியாது, அது கடவுளுக்கு தெரியும், அது கடவுளுக்கு தெரியும்.
இல்ல, அப்படி இயக்க முடியுமா?
அது முடியும்.
அவரை இயக்க முடியுமா?
அவர் வயசானவராச்சா. எனக்கு கூட 86 மேலே நடக்குது. ஐயா வயசு என் வயசு ஒரே வயசு. எனக்கு 86 மேலே நடக்குது, அவருக்கு 86 மேலே 86 தொட போகிறாரு அவரு. நான் அவர் பின்னாடியே போகிறேன். 2 மாதம் தான் பெருசு.
இல்ல, நான் செஞ்ச தவறு 35 வயசுல அவரை மத்திய அமைச்சர் ஆக்குனதா அப்படின்னு சொல்லி.
80. ஏன் தப்பா? என்ன தப்பு? அவர் என்னென்ன சாதிக்கல? என்ன 108 ஆம்பளை சூட்டு சாதிச்சாரு, எத்தனையோ புகையில கண்டிச்சாரு, மது ஒழிச்சாரு, பெரிய ஐயா மது ஒழிச்சாரு, எங்க சின்ன ஐயா வந்து புகையில பான் பராக்கு எல்லாத்தையும் ஒழிச்சாரு. இப்போ அதை விட கொடுமையா வந்து மது ஒழிச்சாரு, அது போட்டோம். இப்போ வந்து என்னது கஞ்சா, கஞ்சா அது எனக்கு வரவே வராது வாயில. அந்த கஞ்சா வந்த அப்புறம் இந்த நாடு நாசமாகுது. எத்தனை கற்பழிப்பு, எத்தனை பாலியல் வன்முறை, எத்தனை திருடு, கொள்ளை கொலை கொள்ளை எல்லாம் நாடு. அதெல்லாம் போட மாட்டேங்கிறா நீங்க.
இல்ல, வளர்த்த கடை மார்புல பாஞ்சிருச்சுங்கிறாரு.
அதெல்லாம் அவரு சொல்ற அதுதான் சொல்றேன். என்ன அது பேப்பர்ல இருக்கிறது தான் சொன்னார். அவர் மனசுல இருந்து சொல்லலை, அவரு மனசுல இருந்து சொல்ல.
யார் எழுதி கொடுத்துருப்பாரு?
தான் புள்ளைய எப்படி தான் நீங்கெல்லாம் புள்ள குட்டி வச்சிருக்கீங்களே, உன் புள்ளைய நீ பேசுவியா? அவரா பேசல, அவரா பேசல. எங்க பெரிய ஐயா பேச. இப்போ எங்க சின்ன ஐயா வந்து அவர் தெய்வமா தான் கருதுறார். அவங்க அம்மாவை அதை விட தெய்வமா கருதுறாரு.
இல்ல, இப்ப இந்த நேரத்துல முகுந்தன் பொறுப்புல இருந்து விலகிக்கிறாரு, அவர் தான் காரணமா இதுக்கு?
இத வெளியா முகுந்த அதுக்கெல்லாம் கூட அவர் காரணம் இல்லை. இதுக்கு வேற ஏதோ சக்தி ஒன்று கடவுளுக்கு மட்டும் தெரியும்.
இல்ல, வெளிப்படையா
அது எப்படி நான் சொல்ல முடியும்? அது எப்படிவா நான் சொல்ல முடியும்? அது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதை மிகைப்படுத்தி பெருசா போட்டுக்கிறீங்க, பெருசா அதை போடுறீங்க. தயவு செய்து போடாதீங்கப்பா.
இல்ல இன்னைக்கு கூட்டத்துல
எப்பா தயவு செய்து போட.
இல்ல இன்னைக்கு கூட்டத்துல முக்கியமான சென்னை நிர்வாகிகளே வரலையா? ஏ கே மூர்த்தி வரல,
அவங்களாம் வேலை இருக்குதுப்பா.
ஜெயராமன் வரல, ஜெயராமன் வரல.
யாரு அவங்க வரல, அவங்களாம் வேலை இருக்குது. என்னைக்கு அவங்களுக்கு இது கிடையாது, அவ்வளோ இது இருக்காது. 3 நாள் தொடர்ந்து இருந்தா வருவாங்க. ஏகமூர்த்தி எல்லாரும் இதை தான் ஒருத்தர் ஐயாவுடைய கொள்கைகளையும் ஐயாவுடைய கனவுகளையும் ஐயாவுடைய லட்சியங்களையும் சின்னையா நிச்சயமாக நிறைவேற்றுவார். அவருடைய கொள்கையை வழிகாட்டுதுன்னு பிறகுதான் நாங்கெல்லாம் இருக்கிறோம்.
இதனால கட்சிக்கு பின்னடைவு நினைக்கிறீங்களா?
பின்னடைவு கிடையாது, பின்னடைவு கிடையாது, முன்னாடி தான்.
அப்பா மகன் ஒரு பிரச்சனை
இனிமேல் அவர் ஜெயிப்பார் நிச்சயமா. அவருடைய கை ஓங்கும், அவருடைய கை ஓங்கும். அவர் வந்து நிச்சயமா
இல்ல, பல்வேறு பொறுப்புல இருந்து கட்சி நிர்வாகிகள்
இப்ப ஏப்பா இப்போ வந்ததே 15 மாவட்ட செயலர் தான்.
இல்ல, பல்வேறு கட்சி நிர்வாகிகளை நீக்கி இருக்காரு.
இன்னும் யாரு
பொருளாளர், மாவட்ட செயலாளர்.
புதுசா ஒருத்தரையும் நியமிச்சிருக்காரு.
இது கட்சியில வந்து குழப்பத்தை ஏற்படுத்தாதா?
எது இதுவா?
கட்சியில.
இல்லையே, யாரையும் நீக்கல. அப்படியே அது குடும்ப பிரச்சனை, அதெல்லாம் குடும்ப பிரச்சனை. இதுல வந்து தேவையானவங்கள நல்ல வேலை செய்யல போட்டிருக்காரு, வேலை செய்யல நீக்கியிருக்காரு. நீக்கினா எப்படி வந்து கட்சி வளரணுமா இல்லையா? அவர் நிச்சயமா வளருவாரு. அவர் கை ஓங்க, அவர் இந்த தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வருவாரு, நிச்சயமா வருவாரு, சத்தியமா வருவார். வாங்க.